நாங்கள் என்ன பேட்டி கொடுக்குறோம் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை பிரச்சுதம் பண்ணுறோம் அதை விட்டு நாங்கள் சொல்லாததை எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் லிங்கில் போட்டு எக்ஸ்ட்ரா சொல்றது சொல்கிறது தப்பு ஏன்னா ஒரு லீடராக நாங்கள் என்ன சொல்கிறோம் அதை தான் மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் நாங்கள் சொல்லாதது நாங்கள் எங்கள் கட்சி நிர்வாகிகிட்ட பேசுகிறதெல்லாம் நீங்கள் டெலிகாஸ்ட்டில் நான் சொன்ன மாதிரி சொல்கிறது மிக மாரி கண்டறது விஷயம் அண்ணனை பற்றி எடப்பாடியாரை பற்றி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடும் அப்பா அவங்க கேட்கற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவோம் அப்ப பேசப்பட்டதுதான் உடனே என்ன சொல்றீங்க புதுகுல சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்த மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் இது வரைக்கும் பேசினது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாகினா நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரச்சனை சொல்ல முடியும் பிரச்சினை நான் என்ன பேட்டி அதை அதைதான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி திரிச்சு நீங்க உங்க சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிக்கை இன்னைக்கு நான் மேல்மருவத்தில் அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு என்கிட்ட ப்ரெஸ் மீட்டுக்கு வராது இனிமேல் நான் வந்து அவ்வளோ தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் எந்த ஆள் டெய்லி உங்களை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் இருக்காங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து ப்ரஸ்ஸையும் நான் டெய்லி சந்திச்சுருக்குறேன் அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் இது தவறான ஒரு முன் உதாரணம் அது தப்பு நான் அண்ணன் எடப்பாடியரை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்களுக்கு கட்சி கலந்து ஆலோசனை நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல்மருவம் இதை நான் பதிய வைக்கிறேன்